வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing 7.5 channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீ பாருங்கள், 2/7/2024க்கான dear lottery க்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 1/7/2024க்கான dear lottery க்கான கெஸிங் கொடுத்துருந்தா அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். 1 மணிக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 586. இந்த 586க்கு நம்ம கொடுத்துருக்க கெஸிங்கில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 6ஆம் நம்பரும் 5ஆம் நம்பரும் கிடச்சிருக்கான போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்குன்பா. போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்ததுனால நம்மளுக்கு பாருங்கள் 6 5 அப்படின்றது ஒரு செட்டு கொடுத்துருக்கோம். 5 6 அப்படின்னு கொடுத்துருந்தோம்னா ஏசி வந்து பாஸ் ஆகிருக்கும். ஜஸ்ட்டில் நம்மளுக்கு மிஸ் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல் பாக்ஸ் வந்து 8ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. கிடச்சிருந்தது அப்படின்னா ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்திருக்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா 2 பாக்ஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். 6 5 6 5 பார்த்திங்கன்னா ஏசி ரெண்டும் பார்த்திங்கன்னா 2 பாக்ஸ்லேயும் ஏசி வந்து கனெக்ட் ஆகிருக்கு. ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். நம்மளுக்கு வந்து ஒரே ஒரு 8ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடச்சிருந்தது அப்படின்னா ஏதாச்சும் ஒரு பாக்ஸில் மாற்றி கொடுத்துருந்தோம் அப்படின்னோம்னா சூப்பராக ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 6ஆம் நம்பர் ஆல் போர்டில் நம்மளுக்கு சூப்பராகவே வெற்றி கிடச்சிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 1 மணிக்கு மட்டும் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஆல் போர்டு சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா 6 மணிக்கு பாருங்கள் 602. இதில் பார்த்திங்கன்னா 02 ரெண்டாம் நம்பர் பாருங்கள், ஏ போர்ட்லையும் பி போர்ட்லையும் கொடுத்துருக்கேன். அதில் வரல, ஆனால் சி போர்டில் வந்திருக்கு. 0 கிடச்சிருக்கு. அதுவும் பார்த்திங்கன்னா போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. ரெண்டாம் நம்பர் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதில் 6ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கலன்பா. இதில் 6ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. அதனால் பார்த்திங்கன்னா இதுலேயும் ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். 02 அப்படின்றத பார்த்திங்கன்னா 20 அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஏன்னா ஏபியில் தான் எனக்கு ரெண்டாம் நம்பர் கணக்கு ஆணுச்சு. அதனால் நான் வந்து அப்படி மாற்றி கொடுத்துருந்தேன். அது பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 520 அப்படின்னு நம்ம ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 290 அப்படின்னு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். ரெண்டு பாக்ஸ்லேயும் பார்த்திங்கன்னா 20 வந்து கனெக்ட் ஆகுது. இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா பிசி வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. பிசி வந்து பாஸ் ஆகிருக்கு. பிசி பாஸ் ஆகிருக்கு. இதில் வந்து 6ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. கிடச்சிருந்தது அப்படின்னா இதுலேயாச்சும் நம்மளுக்கு ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். 1 மணிக்கும் சரி 6 மணிக்கும் சரி ரெண்டு பாக்ஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆல் போர்டு நம்மளுக்கு மெயினாக ஃபெயில் ஆச்சுன்பா. ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் நம்ம வந்து கெஸிங் கொடுத்துருந்தோம். ஆல் போர்டு மெயினாக ஃபெயில் ஆனதுனால நம்மளுக்கு ஃபுல் பாக்ஸ் வெற்றியும் மிஸ் ஆகிருக்கு. இங்கே பார்த்திங்கன்னா 5ஆம் நம்பர் வரும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம எதிர்பார்த்துருக்கோம். ஆனால் பார்த்திங்கன்னா 5ஆம் நம்பர் வரல, மிஸ் ஆயிடுச்சு. ரெண்டாம் நம்பர் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருந்தது. அது ரெண்டாம் நம்பரையாச்சும் ஆல் போர்டில் கொடுத்துருக்கலாம், மிஸ் பண்ணிட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா 937 8 மணிக்கு பார்த்திங்கன்னா 937க்கு பார்த்திங்கன்னா 37 அப்படின்றது நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ரெண்டுமே ஆனால் போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இதில் பார்த்திங்கன்னா 37 அப்படின்றது நம்மளுக்கு கொடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா பிசி வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. பிசி வந்து பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. 9ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா இதில் ட்ரிக்கில் கிடைக்கல, அதனால் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம் நண்பா. 9ஆம் நம்பர் ட்ரிக்கில் இதுலையாச்சும் கிடச்சிருந்தது அப்படின்னா ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்திருக்கலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா 3 7 பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சூப்பராகவே வந்து கனெக்ட் ஆகிருக்கு. ரெண்டு பாக்ஸும் இதுலேயும் பார்த்தீங்கன்னா பிசி தான் வந்து பாஸ் ஆகிருக்கு. பிசி சூப்பராக பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. 9ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல, கிடச்சிருந்தது அப்படின்னா இதுலையாச்சும் நம்மளுக்கு ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கும். ரெண்டு பாக்ஸு இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா மெயினாக ஆல் போர்டு வந்து ஃபெயில் ஆயிடுச்சுன்பா. ஆல் போர்டு ஏதாச்சும் ஒரு நம்பர் உள்ளே வந்துடும் அப்படின்னு தான் எதிர்பார்த்தது. ஆல் போர்டில் இதில் பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் உள்ளே வந்திருந்தது அப்படின்னா ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் தான் ரெண்டு ரெண்டு நம்பர் வந்து ரெண்டு ரெண்டு பாக்ஸ் வந்து கனெக்ட் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் 8 மணிக்கு வந்து ஒரு ரெண்டு ரெண்டு செட்டு வந்து பாஸ் ஆகிருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா 1 மணிக்கு மட்டும் ஆல் போர்டு வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. மற்றபடி பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவும் வெற்றி வரல. அதனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு மெயினாக டார்கெட் பண்ணி தான் நம்ம வந்து கெஸிங் கொடுத்துட்ருக்கோம். மிஸ் ஆனதுனால அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நார்மலான வெற்றி தான் இது. பாக்ஸ் தான் ஜஸ்ட்டில் ரெண்டு ரெண்டு பாக்ஸ் வந்து மிஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, நாளைக்கு பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், 2/7/2024க்கான டிஎல்ஆர்ட்ரிக்கான கெஸிங் பாருங்கள். நம்மளுக்கு கெஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறீங்க. மெயின் சேனல்லே பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு கெஸிங் குரூப் வேணும், கெஸிங் குரூப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள். கெஸிங் குரூப்பில் சேர்றதுக்கு பார்த்தீங்கன்னா 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா 1 மணி, 6 மணி, 8 மணி Kerala இந்த 4 ஷோவுக்கும் சேர்த்து உங்களுக்கு 30 நாளைக்கு வந்து கெஸிங் கிடைக்கும்பா. 4 ஷோவுக்கு உங்களுக்கு 30 நாளைக்கு வந்து கெஸிங் கிடைக்கும் 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டிஎல்கேஎல் ரெண்டுக்குமே சேர்த்து ரிசல்ட் சேனல் இருக்குது. ரிசல்ட் சேனல் பார்த்தீங்கன்னா மெயின் சேனல்லே லிங்க் கொடுத்துருக்கேன். அது வந்து ஃப்ரீ தான். அது ரிசல்ட் சேனலில் பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு அதுக்கப்புறம் மிஷின் நம்பர் ரெண்டும் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அதில் வேணும்னா ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய அப்டேட் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 1 மணிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 7 6, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 9, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 5 3. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 6 2 6 9 6 3 2 5 2 3 9 5. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 7 2 5 7 2 3 7 9 5 7 9 3 6 2 5 6 9 3. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 7 2 7 2லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நம்ம கெஸிங் எல்லாமே ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். அதனால் மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க.
அடுத்து பாருங்கள், 6 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். 6 மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 5 1, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 6 8, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 4 0. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபி சிஎஸ்சிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 5 6 5 4 1 6 1 8 1 4 6 4. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 5 6 4 5 6 0 5 8 4 5 8 0 1 6 4 1 8 0. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 0 4 0 4லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், 8 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். 8 மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 0 3, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 8 5, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 6 4. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபி சிஎஸ்சிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 0 5 8 6 5 6 8 4. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 0 8 6 0 8 4 0 5 6 0 5 4 3 8 6 3 5 4. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 8 6 8 6லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்போ. உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கங்க. நம்ம கெஸிங் எல்லாமே ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். போர்டு வைஸ் சேஞ்ச் ஆகி கூட வரக்கூடும். அதனால் உங்கள் கணக்கில் மைண்ட் செட்டில் எது ஸ்ட்ராங்காக தோணுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்க நண்பா, ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1 மணிக்கு 6 மணிக்கு 8 மணிக்கு இந்த 3 ஷோக்கும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 99448800 அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் உங்கள் கணக்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. ஓகே நண்பா, பாய்.